ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். So welcome back to my channel. நான் தான் subhaKrishnan. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியஸான ஒரு டெசிஷன் எடுத்துட்டேங்க. என்னோடய பழைய ஃபோட்டோஸ், என்னோடய பழைய வீடியோஸ், என்னோடய காலேஜ் ஃபோட்டோஸ்லாம் பார்த்ததுக்கப்புறமா I want me, என்னோடய ஓல்டு வேர்ஷன் எனக்கு இப்போ வேணும் அப்படின்னு தோணுது. வெயிட் வைஸ் ஓகே, அதுவும் ஏறி தான் இருக்குது, அது ஃப்யூச்சரில் குறைப்போம். இப்போதைக்கு என்னோடய ஹேர் எனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னோடய பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து பார்த்து ஐயோ என் முடி இவ்வளோ இருந்துச்சு, நான் அப்படி பார்த்துக்கிட்டேனே இப்படி பார்த்துக்கிட்டேனே ரொம்ப ஃபீல் ஆகிட்டேன். ஸோ அதனால் என்னோடய முடி வந்து எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷன் எடுத்து கொஞ்சம் கண்டினியூஸாக ஹேர் கேர் வீடியோஸாக கொஞ்சம் வர மாதிரி இருக்கும். என்னோடய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் என்னோடய மண்டையில் தான் இருக்குது. எப்படியாச்சும் என்னோடய பழைய ஹேர் எனக்கு வர வச்சே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு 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 மைண்ட் செட்டில் நான் வந்திருக்கேன். ஒரு டெசிஷன் படி இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே most of the skin care hair care videos பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் jagdeesh meena. ஸோ அந்த சிஸ்டர் வந்து கண்டினியூஸாக நிறைய ஹேர் கேர் டிப்ஸு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட ஓன் ஷாம்பூ, ஹேர் ஆயில் இதெல்லாம் லான்ச் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. தனியாக ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி, குட்டி ஃபேக்ட்ரி மாதிரி வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களோட ஆயில் எல்லாம் வாங்கி ஃப்யூச்சரில் எனக்கு யூஸ் பண்ணலாம், பார்க்கலாம், ஃப்யூச்சரில் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ அதுக்கு முன்னாடி அவங்களோட ஒரு ஒரு ஹேர் பேக் வந்து நான் பார்த்தேன். கண்டினியூஸாக அவங்க ஒரு 3 மந்த்ஸ் நான் யூஸ் பண்ணேன். நான் யூஸ் பண்ணது என்னோடய ஃபேவரெட், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாங்க. ஓகே, ரொம்ப சிம்பிளாகவும் இருந்துச்சு, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னு அவங்களே சொன்னதுனால ஓகே ஒய் not, நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேர் பேக் வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வெரி சிம்பிளான ஒரு ஹேர் பேக். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஒரு பவுலில் வந்து ரைஸ் ஃப்ளவர் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரைஸ் ஃப்ளவர் இல்லை அப்படின்னா, உங்களுக்கு அரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரைஸ் கூட எடுத்துக்கலாம். அதை வச்சு நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த சாதத்தை கூட எடுத்து நல்லா அது மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒரு துணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்திங்கன்னா அந்த இதுவெல்லாம் ஃபில்டர் ஆகி வந்துடும். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது எந்த விதமான இதுவும், ஐ மீன் அந்த கட்டி கட்டியாக இருக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் ஹேரில் வந்து தங்காது. ஸோ அதனால் நீங்கள் ரைஸ் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ரைஸ் ஃப்ளவர் எடுத்துக்கலாம். ரைஸ் ஃப்ளவர் எடுக்கும்போது எதுவும் ஃபில்டர் பண்ண வேண்டாம், டேரெக்டாக நம்ம வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்கள் ஹேருக்கு தேவையான அளவுக்கு ரைஸ் ஃப்ளவர் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கட்டிப்படாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ஸோ நான் எந்த அளவுக்கு கரைச்சிருக்கேனோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ அடுப்பில் வந்து அந்த குட்டி பர்னர் இருக்கும் இல்லையா, அதில் வச்சு அதே சிம்மில் வச்சு இதை வச்சு நல்லா வந்து கலக்குங்க. ஸோ நீங்கள் கலக்க கலக்க கொஞ்சம் கொஞ்சமாக அது வெந்து வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் வந்து இருக்கும். ஸோ அப்படி மாறினதுக்கப்புறமா சிம்மாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கட்டிப்படாமல் கலந்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் கூல் டவுன் ஆகட்டும். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ க்ரீமியாக எந்த அளவுக்கு ஒரு டெக்ஸ்சரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா ஒரு ரிச்சான ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் கூல் டவுன் ஆகட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு மிக்சி பவுலில் வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஊற வச்ச வெந்தயம். இது வந்து நீங்கள் நைட்லேயே ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து திடீர்னு இது பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி தான் முடிவு பண்ணாங்க, ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சுது. பட் நீங்கள் நைட்லேருந்தே ஊற வச்சிங்கன்னா நல்லா அது இன்னும் உப்பி நல்லா ஊறி இருக்கும். ஸோ அந்த ஊறின தண்ணியோடவே இதே மிக்ஸி பவுலில் சேர்த்து இது ரெண்டுத்தையும் இப்போ வந்து நான் அரைக்க போகிறோம். நான் வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக ஆலோவேரா வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன், ஃப்ரெஷ் ஆலோவேரா. ஸோ என்கிட்ட இருந்துச்சுன்னு நான் ஆட் பண்ணேன். நீங்கள் ஆட் பண்ணலனாலும் பரவாயில்ல, சப்போஸ் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. பட் அவங்க வந்து இந்த வீடியோவில் ஆலோவேரா ஆட் பண்ணல. ஸோ அது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இது வரைக்கும் ப்ராசஸ் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட வந்து நான் அதை பண்ணி வச்ச அந்த ரைஸ் ஃப்ளவர் க்ரீம் வந்து இருக்குது. ஆக்சுவலி இது என்னென்னா, நான் போடும்போது கொஞ்சமாக தான் போட்டேன். ஆனால் போட்டு இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா எனக்கு எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். ஸோ அதனால் நீங்கள் போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க, அளவாக போடுங்க. ஏன்னா அது அந்த மாவு வந்து வேக வேக ஜாஸ்தியாக வந்துருச்சு. எனக்கு அது தோணவே இல்லை. இப்போ எங்கள் ஹேரை விட எக்ஸஸாக நிறைய இருக்குது, மொத்தத்தையும் மண்டையில் போட்டுக்க வேண்டியதுதான், என்ன பண்ணுறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, நான் வந்து அரைச்சிட்டு வந்த அந்த மிக்ஸி பவுல் இருக்குது. ஸோ அந்த மிக்ஸி பவுலில் வந்து நான் அரைச்சிட்டு வந்த அந்த பேஸ்ட் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ நம்ம டேரெக்டாக இந்த க்ரீமோட சேர்க்கக்கூடாது. என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு நல்ல துணியில் போட்டு இது புழிஞ்சு அதில் இருக்க அந்த திப்பி எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம டேரெக்டாக அதில் ஆட் பண்ண போகிறோம். இல்லைன்னா நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா அந்த வெந்தயத்தோட அந்த குட்டி குட்டி திப்பி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம ஹேர்லேயே வந்து ஒட்டிக்கும். அது ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஏன்னா மண்டை நல்லா காஞ்ச அப்புறம் சீப்பு போட்டு சீவ சீவ தான் அது வந்து வரும், கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே பொடுகு மாதிரி கொட்டும். ஸோ அதனால நம்ம துணியை வச்சு புழிஞ்சிக்கலாம். ஸோ கைஸ், மிக்ஸ் பண்ண ப்ராசஸ் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மிக்சிங் கூட ஓகே, ஆனால் கொஞ்சம் கட்டி கட்டியாக கரைச்சதுனால ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் இந்த புழியறது இருக்குல்ல, ஐயோ நான் கூட என்னமோ லேஸ் பட்ட விஷயம்னு நினச்சேன். அதனால நான் ஆலோவேரா ஜெல் வேறு போட்டதுனால நல்லா அது குழ குழன்னு இருக்கவே வழுக்கி வழுக்கி போகுது. ரெண்டு கையை வச்சு புழிஞ்சதுல ஐயோ நீங்களே பார்த்துருப்பீங்க, உண்மையிலே கை வலியே வந்துருச்சுங்க. சரி ஓகே, எனக்கு இப்போதைக்கு பேசுறது கூட நேரம் இல்லை, நிறைய வேலை இருக்குது. ஸோ நம்ம இதை ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு வேலையை கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் இதை ஹேரில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிடலாம். உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி இதை யூஸ் பண்ண I'm super excited. ஏன்னா பார்க்கவே ஒரு மாதிரி ஒரு லைட் க்ரீனில் நல்ல ஒரு ரிச்சான ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. அப்படியே குடிச்சிடலாம் போல இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதா? நல்லா ஒயிட்டாலாம் இல்லை, அந்த கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அதனால் அது மாதிரி ஒரு லைட் கலரில், அந்த பிஸ்தா கலரில் இருக்குது. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் இது நம்ம ஹேர்க்கு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்ட்டு. எல்லாத்தையும் மண்டையில் போட்டு அப்பியாச்சு. இப்போ ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. ஆனால் இது ஈவினிங் கிடையாது. நான் வந்து ஈவினிங் ஒரு 3 o'clock apply பண்ணேன். ஒரு 4:15 அந்த டைமில் தான் கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் என் மண்டையிலே நான் அப்படியே இதை ஊற விட்டுட்டேன். பட் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு 1/2 an hour வச்சுட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சா, ஸோ அதனால் அப்படியே விட்டுட்டு நான் பாட்டுன்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30, ரொம்ப லேட்டாக ஆகிடுச்சு. நான் சரி ஓகே நல்லா காஞ்சதுக்கப்புறம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டில். So here is the final result. So என் ஹேரை பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு ஷைனி தெரியுதா, ஒரு ஷைனஸ் தெரியுதா? ஸோ எனக்கு வந்து உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு தெரில, இந்த குட்டியாக அந்த லைட்டில் ஒரு மாதிரி ஷைன் தெரியுது. இன்னொன்று என்னென்னா, எனக்கு தொட்டு பார்க்க வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. லைக் எப்படின்னா நம்ம ஆலோவேரா ஜெல் அதெல்லாம் போட்டோம் இல்லையா, அந்த ஆலோவேரா அண்ட் வெந்தயம் ஆலோவேரா அண்ட் வெந்தயம் போட்டோம் இல்லையா, அது அப்போவே வந்து லைட்டாக நல்லா ஜெல் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போட்டதுனால என்னன்னு தெரியல, அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது ஒரு மாதிரி. எனக்கு நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணேன்னா ஒரு மாதிரி ரொம்ப சிக்காயிடும். பட் இது வந்து ஓரளவுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரீயாகவும் இருக்குது எனக்கு. So guys, here is the final result. So இந்த ஹேர் பேக் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒன் வேர்டில் சொல்லணும்னா ரியலி சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி ஷைன் கொடுக்குது அண்ட் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரிஸை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு it's too good. So இந்த இதுக்கப்புறம் நம்ம நிறைய ஹேர் கேர் டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். லைக் ட்ரிங்க்கு, ஹேர் பேக்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ அதில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். Bye bye. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு.